வணக்கங்க. அமுதமுகில் சமையலில் என்ன வீடியோன்னா, இன்றைக்கி Poondu thuvaiyal வச்சு காட்ட போகிறேன். பூண்டு துவையலை அரைக்கிறதுக்கு பூண்டை நல்லா உரிச்சிருக்கேன். இது வந்து நாட்டு பூண்டு தான், கொஞ்சம் நல்லா பெருசாக வளைஞ்சிருக்கும் போல். மலைப்பூண்டு இன்னும் பெருசாக இருக்கும். இது நல்லா நீள நீளமாக இருந்துச்சு. பார்த்தோன்னே ஒரு துவையலோ சட்னியோ வச்சிடணும்னு ஆசையாக இருந்துச்சு எனக்கு. அதனால் நான் வந்து உரிச்சிட்டேன். இதுக்கு ஒரு குட்டி தக்காளி தான் இருந்துச்சு, அதை அரிஞ்சிருக்கேன். அப்புறம் ஒரு கொத்து கரு ஒரு ஒரு கொத்து தான் கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், கொஞ்சம் புளி. தக்காளி மட்டும் போட்டு அடிக்கிறனாலும் அடிச்சுக்குங்க. அந்த புளியும் இதையும் சேர்த்து இப்படி அடிக்கிறப்ப நல்ல டேஸ்ட் இருக்கும். அதனால தான் நான் வந்து இந்த புளியை சேர்த்துருக்கேன். இது தோசை, இட்லி கொஞ்சம் இளவலாக கொஞ்சம் தண்ணியை கொஞ்சம் அரைச்சிக்கிட்டிங்கன்னா பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே அப்படியே பேஸ்ட் மாதிரி பிள்ளைங்க தடவி கூட சாப்பிடும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த Poondu thuvaiyal. உடம்புக்கு ரொம்ப நல்லது பூண்டு. நம்ம எல்லாத்துலேயுமே பூண்டு சேர்த்துக்குவோம் இல்லையா? வாய்வு வாய்வு அதாவது வாய்வெல்லாம் கழிக்க கலைக்கிறது உடம்புல வந்து இந்த பூண்டு வந்து ஒரு பங்கு வகிக்குது. பூண்டும் பெருங்காயமும். அதனால தான் நம்ம வந்து ஒரு வாய்வான சாமான் வாழைக்காய் இந்த மாதிரியெல்லாம் சேர்க்கையில் ரெண்டு பூண்டை நசுக்கி போட்டோம்னா எல்லாத்தையும் களைச்சி கொடுக்குன்னு சொல்லுவாங்க. வாய்வு வாய்வை களைச்சி கொடுக்குன்னு சொல்லுவாங்க. அதனால தான் பூண்டை சேர்க்குறது. இந்த பூண்டை வச்சே நான் அன்றைக்கி உங்களுக்கு ஒரு துவையல் செஞ்சு காட்ட போகிறேன். இது ஒன்றுமே இல்லைங்க. இதை வதக்கிட்டு அப்படியே உப்பு சேர்த்து அரைக்கிறது தான் துவையல். அதை கடுகு உளுந்தரிசி க கருவேப்பிலையெல்லாம் போட்டு தாளிக்கிறது தான் சட்னி. ரெண்டும் ஒன்று தாங்க. வாங்க வதக்கி அரைக்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். Poondu தைய துவையல் செய்கிறதுக்கு கடாய் வச்சு ஆயில் விட்டுட்டேங்க. நம்ம என்ன சட்னிக்கோ துவையலுக்கோ வதக்கணும்னா ஃபஸ்ட்டு மிளகாய், தக்காளி இப்படி போட்டு வதக்குவோம். ஆனால் பூண்டு துவையலுக்கு ஃபஸ்ட்டு பூண்டு தாங்க சேர்க்கணும். பூண்டை சேர்த்துக்குங்க. நல்லா வதங்கணும் பூண்டு, அப்போ தாங்க டேஸ்ட்டு கொடுக்கும். இல்லைன்னா பச்சை வடையாக ஒரு மாதிரி வரும். அதனால் நல்லா எண்ணெய் காஞ்ச உடனே கவனமாக சிம்மில் வச்சுக்குங்க அடுப்பை. ஸோ ஏன்னா பூண்டு வந்து மேல் தோல் வந்து கருகிரும் டக்குன்னு நிறைய அடுப்பை வச்சிங்க எரிச்சிங்கன்னா. அதனால் கம்மியாக எண்ணெய் காஞ்ச உடனே தானே நம்ம போடுறோம். அதனால் கம்மியாக அடுப்பை வச்சு அப்படியே கிண்டிக்கிங்க. பூண்டு நல்லா வதங்கி கொடுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு அரை வதங்கு வதங்கினோடனே நம்ம எல்லாத்தையும் சேர்த்து வதக்கலாம்.
பாருங்கள், ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ தக்காளி, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை எல்லாரும் எல்லாத்தையும் சேர்த்துக்குவோம். கடைசியாக புண்ணு பூ புளியை போடலாம். பாருங்கள், நல்லா வதங்கி வருது பாருங்கள். ஏன்னா புளியை முன்னாடியே போட்டிங்கன்னா ஒரு மாதிரி கல் மாதிரி ஒரு மாதிரி ஆகிடும், க அரைக்க கஷ்டமாக இருக்கும். அதனால் இறக்க போகும்போது புளியை சேர்த்து புளியில் உள்ள நாரெல்லாம் எடுத்துட்டு அப்படி போடுங்க. இப்போ ஓரளவுக்கு வதங்கிருச்சு. புளியை சேர்த்துக்கிட்டு வதக்கி நல்லா வதங்கி கொடுத்துருச்சு. இப்போ கேஸை ஆஃப் பண்ணிடுங்க.
பாருங்கள், எல்லாம் ஆறிடுச்சு. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு அடிச்சுட்டு வந்துடுவோம். இப்போ இதை அடி க்ளோஸ் பண்ணி அடிச்சிட்டு வருவோம். பாருங்கள், Poondu thuvaiyal இந்த அளவுக்கு நம்மளுக்கு ரெடியாக அருமையாக கிடச்சிருக்குங்க. இதில் கருவேப்பிலை சேர்த்துருக்கிறதுனால நல்லா வாசமாக அப்படி இருக்கும் சாப்பிட. நான் அஞ்சு இட்லி திங்கிறேன், நீங்கள் கட்டாயம் இந்த துவையல் அரைச்சிங்கன்னா பத்து இட்லி சாப்பிடலாம். அப்படி டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சாப்பிட்லாம். சாதத்துலேயும் கூட பிணைஞ்சு சாப்பிட்லாம். எல்லாத்துக்குமே உகந்தது இந்த பூண்டு துவையை. நான் வந்து காரம் கொஞ்சம் ப பூண்டு அதிகமாக காரமாக இருக்குமேங்கிறதுனால நான் ஆறு பச்சை மிளகா தான், பட்டை மிளகாய் தான், காஞ்ச மிளகாய் போட்டேன். உங்களுக்கு எப்படி தேவையோ அது மாதிரி போட்டுக்குங்க. ஏன்னா புளி கொஞ்சம் சேர்த்ததுனால உரைப்புக்கெல்லாம் சரியாக இருக்கும். வெறும் தக்காளி சேர்த்திங்கன்னா அப்போக்கி சாப்பிட்லாம். புளி கொஞ்சம் வச்சு தக்காளி சேர்க்காமையே புளி வச்சு மட்டும் அரைச்சிங்கன்னா நல்லா கெடாமல் இருக்கும், சாப்பிட்லாம். நைட்டுக்கெல்லாம் எடுத்துக்கலாம். சட்டுன்னு ஒரு அஞ்சே நிமிஷத்தில் வதக்குற நேரம், உரிக்கிற நேரம் தான். பூண்டு வந்து உரிக்க தே உரிக்கிறது வந்து நீங்கள் வந்து தண்ணியை வச்சு தண்ணியை விட்டு அதை நல்லா பூண்டை உடச்சி போட்டுருங்க. அப்படியே பிணைஞ்சு விட்டிங்கன்னா பூண்டு தனியாக தோல் தனியாக வந்துடும். அழகாக எடுத்துடலாம். அப்படி தான் பூண்டு நான் உரிப்பேன். கொஞ்சம் சீக்கிரமாகவே நம்ம உரிச்சிக்கலாம்.
அந்த மாதிரி உரித்து நீங்கள் எடுத்து இதே மாதிரி அடித்து துவையை சாப்பிட்டுக்கிறங்க. இதையே நம்ம கடுகு உளுந்தம்பருப்பு இதெல்லாம் போட்டு தாளித்தோம்னா அதாங்க சட்னி. இது வந்து துவையல் செம்மையாக இருக்கும் இந்த பூண்டு துவையல். அதுவும் தயிர் சாதத்துக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். கட்டாயம் மறக்காமல் நீங்கள் இந்த துவையலை அவசியம் அரைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.